விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்துங்க ஒரு நாலு ஏக்கரா தோட்டம் பார்க்க வந்துருக்குறேங்க. இந்த நாலு ஏக்கரா தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம். பவானியிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் அந்த தூரத்தில் நாம் வந்து இந்த நாலு ஏக்கரா தோட்டம் வந்து பார்க்க வந்துருக்குறேங்க. இந்த நாலு ஏக்கரா தோட்டத்துக்கு தட வசதி பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடி மண்ணு தடங்க. பதினஞ்சு அடி மண்ணு தடை பாத்தி மட்டும்தான் இதுக்கு உண்டு. தார் ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே போய்க்கலாம். இந்த பதினஞ்சு அடி மண்ணு தடத்துலேருந்து காடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு திசையை நோக்கி பார்த்த மாதிரி இருக்குது. தெற்கு வடக்கு திசையில் தான் நம்மளுக்கு வந்து ரோ தட வசதி போகுது. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரெண்டு பக்கமுமே வந்து எந்த பக்கம் போனாலுமே ஒரு ஐநூறு அடி தூரத்துக்கு தார் ரோட்டுக்கு போகணுங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த காடு அமைஞ்சிருக்குது. பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பக்கத்து காடு நீங்கள் பார்க்குறது. இப்போ நான் பார்க்க வந்த காடு இந்த கரும்பு காடு. பார்க்க வந்த நாலு ஏக்கராவில் ரெண்டு ஏக்கரா வந்து கரும்பும் ரெண்டு ஏக்கரா வந்து பொயிலையும் போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை இதுதாங்க. இதிலிருந்து ஒரே நேரு தான். உங்களுக்கு இந்த வரப்பில் இந்த சந்தில் தெரியும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஒரே நேரு. இப்போ நான் முதல்ல ஸ்டார்டிங்கில் வந்து ஜலமூலை பார்த்தோம். உங்களுக்கு ஜலமூலை சொல்லாமல் வந்துட்டேன். இருங்க, இப்படி போய் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ நம்ம வந்து அக்னி மூலையிலிருந்து குபேர மூலை நோக்கி, அதாவது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி போயிட்டுருக்குறேங்க. ஒரே நேர் தான், எந்த கிராஸும் வராது. கரும்பு போட்டுக்கிறாங்க. நல்லா அருமையான கரும்பு, நல்லா வெள்ளாமை, நல்லா தரமான கரும்பு. எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான். மண் அருமையான செம்மண், எந்த குறை குறையும் சொல்ல முடியாது. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான வயசு, ஒரு ஏழு வயசு மரம், பத்து வயசு மரம், ஒரு பதினஞ்சு வயசு மரம், இப்படி வந்து பொதுவாக வந்து ஒரு முப்பது டு நாற்பது மரம் வந்து தென்னை மரம் இருக்குது இந்த காட்டில். தண்ணி சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு போரு ஏழரை ஹெச்பி சர்வீஸு தனிப்பட்ட முறையில், அது போக ஒரு கிணத்துல வந்து நாலில் ஒரு கூட்டு உங்களுக்கு வந்துடுதுங்க. இப்படித்தான் வந்து தண்ணி சோர்ஸ் அமைஞ்சிருக்குது. இப்போ ரெண்டாவது இந்த தோட்டத்துக்கு சுற்றி பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் ஆத்தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. அதனால் வந்து நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து கிணத்து தண்ணியும் ஓடிட்டு இருக்குது, போர் தண்ணியும் ஓடிட்டு இருக்குது. ரெண்டையுமே உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். நம்மளுக்கு இந்த ஏழரை ஹெச்பி சர்வீஸ் சொன்னேங்கள்ல, அதுதான் இப்போ நான் பார்க்குறோம். நான் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து இதிலிருந்து நேராக போனோம்னாங்க நம்ம குபேர மூலைங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னா இதில் உள்ளே போகலான்னு பார்த்தா போக முடியாது. இருங்க, அப்படியே போய் வந்துடுறேன். இல்லை கரும்புங்க, சோவெல்லாம் அறுத்து போடு.
பையன் வீணாக போயிடும். நான் நல்லா மூஞ்செல்லாம் அறுத்து விட்ருவேன். சோவை வந்துங்க கரும்பு பாருங்க, சரியான கரும்புங்க, அருமையான வெள்ளாமை சிறப்பாக இருக்குது. இல்லை எந்த ஒரு வெள்ளாமை விவசாயத்தையும் பண்ணுற முறை தாங்க. மனிதன் கைப்பட்டால் எப்படி வேணாலும் நடக்கலாம். அந்த மாதிரி இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது கரும்பு. இது பக்கம் இது வந்து பக்கத்து தோட்டத்து கரும்புங்க. நாம் வந்து ரெண்டு தோட்டத்துக்கு நடுவில் பொலியில் போயிட்டுருக்குறோம். அதாவது இந்த காட்டினுடைய தெற்கு திசையில் இருக்கிற தெற்கு பவுண்ட்ரி, தெற்கோட்டு பொலியில் போகிறோம். இந்த வழி உங்களுக்கு வந்து போயிடுறது. இதிலிருந்து குபேர மூலைக்கு ஒரே நேரு தாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பக்கம் போய் இப்போ நம்ம ஜலமூலை பார்க்காத வந்துட்டோம். அதனால் வந்து உங்களுக்கு காட்டை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் ஜலமூலை காட்டிட்டு வந்துடுறேன். எல்லாமே சொட்டு நீர் தாங்க. பைப் தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், சொட்டு நீரும் போட்டுக்கிறாங்க, வாய்க்கா மூலியமாகவும் தண்ணி கட்டுறாங்க. இது என்ன கணக்குன்னு தெரியல. ஆனால் வந்து நல்லா வெள்ளாமை வந்து நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. கரும்பு காடு வந்து பார்த்திங்கன்னாங்க உங்களுக்கு கிழக்கு சருவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கிழசருவு காடு தான். வாஸ்துக்கு கிழசருவு நல்லா இருக்குது. அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. காட்டினுடைய அகலம் பார்த்திங்கன்னாங்க ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க அகலம். நீளம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்நூறு அடி வரைக்கும் வரலாம். ஒரு குத்து மதிப்பான கணக்கு பார்த்தீங்களா. இதுதான் வந்து வடகோட்டு பொலிங்க. வடகோட்டு பொலி அடிக்கின்ற அளவுக்கும் இந்த கரும்பு முழுசுமே. இப்போ வந்து நம்ம ஜலமூலை காட்டிடுறேன். இந்த தென்னை மரம் பாருங்கள், இதெல்லாம் வந்து பொலியில் வந்து ஓரம் பாறை இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஏழு எட்டு ஏழு வருஷம் தாங்க இருக்குது இதுக்கெல்லாம் வயசு. இந்த தடம் வந்துங்க இவங்க சொந்த காட்டுக்குள்ளே போட்டுருக்குறாங்க. இவங்க காட்டுக்குள்ளே மேலேருந்து கடைசி வரைக்கும் போக்குவரத்துக்காக சொந்த காட்டுக்குள்ளே இந்த தடமெல்லாம் போட்டுக்கிறாங்க. இந்த தடமும் இந்த காட்டுக்கு சேர்ந்தது தான். அகலம் பார்த்திங்கன்னாங்க ஒரு நூற்றி ஐம்பது அடியிலிருந்து ஒரு நூற்றி எழுபது அடி வரைக்கும் வருங்க இந்த காட்டினுடைய அகலம். நீளம் வந்து ஒரு எட்நூறு அடி முன்ன பின்ன கூட வரலாங்க. எல்லாம் குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன் நான். பாருங்க, லைன் லைனாக போகுது, நல்லா இருக்குது. இதுதாங்க நம்மளுக்கு வந்து நான் பார்க்க வந்த காட்டுக்கு இந்த நாலு ஏக்கராவுக்கு உண்டான ஜலமூலைங்க. ஜலமூலை கட்டாவில் நல்லா இருக்குது.
இதுதாங்க, இதுதான் வந்து கிழக்கோட்டு பவுண்ட்ரி பொலி. இந்த கரும்பு இதுதான் ஜலமூலை. நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணது வந்து அந்த பக்கம் நான் உங்களுக்கு அக்னி மூலை சொல்லிட்டேன். மண்ணெல்லாம் பாருங்கள், சரியான செம்மண்ணுங்க. இந்த ஏரியாவே வந்து சரியான செம்மண் காடு தான். மண்ணுலேயோ தண்ணிக்கோ எந்த குறையும் கிடையாதுங்க. ஆத்தண்ணியும் பாயுது. நான் பார்க்க வந்த காட்டுக்கு போரு தனி சர்வீஸும் இருக்குது, அதுபோக கூட்டு கிணறும் இருக்குது. இவ்வளோ வசதி வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ நான் பார்க்க வந்த காட்டுக்கு வடக்கு திசையில் இருக்கிற காடு தான் இந்த உழவு ஓட்டி விட்ட காடு. இதெல்லாம் பாருங்கள், நல்லா செம்மண், அருமையான செம்மண். எல்லாம் வெள்ளாமை எல்லாம் மக்காச்சோளம் எல்லாம் போட்டு எல்லாம் அறுவடை ஆகிட்டு இருக்குது. அது போக நிலக்கடலை பயிர் பண்ணிக்கிறாங்க, வாழையும் போட்டுக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. எல்லா வெள்ளாமையும் ஜோராக நடக்குதுங்க. தென்னை மரம் வந்து பொலியில் வடகோட்டு பொலியில் தான் அதிகமாக இருக்குது. குறைஞ்சபட்சம் முப்பது, அதிகபட்சம் நாற்பது மரம் வருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் ஒரு வீடு, இந்த தோட்டத்துக்காரர் அவங்க குடியிருப்பு வீடு வீடு இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். காடு வந்துங்க இது வந்து ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. சதுரமாக வராது, ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குது. எல்லாமே காடு முழுசுமே வந்து பார்த்திங்கன்னா பைப் லைனு, சொட்டு நீர் இந்த மாதிரி வந்து நல்லா நீட்டாக போட்டு அருமையாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்லா ஒரு வெள்ளாமை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த நாலு ஏக்கராவில் ரெண்டு ஏக்கரா கரும்புன்னு சொன்னேன். மீதி ரெண்டு ஏக்கரா வந்து புவியில புகையிலை. நாங்கள் பேச்சு வழக்கில் வந்து புவியிலை அப்படின்னு தான் சொல்லுவோம். நானும் வெத்தலை பாக்கு போட்டு புகையில போட்டு தாங்க இருந்தேன். டாக்டர் போட வேணான்ட்டார். அப்புறம் புகையில போடுறதில்லைங்க, வெறும் வெத்தலை மட்டும்தான் போட்டுக்கிறேங்க. நீங்களும் தப்பாக எடுத்துக்காதீங்க, பழகிட்டே விட முடியல. இதெல்லாம் வந்து சொட்டு நீர் செட்டிங்ஸுங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த பக்கம் கரும்பு முடிஞ்சுது. இதிலிருந்து மேலே வந்து எல்லாம் புவியில. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டினுடைய அகலம் தெரியும். அதில் ஒரு நூற்றி ஐம்பது அடியிலிருந்து நூற்றி எழுபது அடி வரைக்கும் கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், சிறப்பாக இருக்குது பாருங்க. கோவில் பாருங்கள் எப்படி சும்மா தலை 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 சும்மா அப்படியே இப்படி படர்ந்து இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது. இந்த வடகோட்டு பொழில் முழுசுமே இந்த தென்னை மரம் லைனு. அந்த பக்கம் வீடெல்லாம் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். வீடு காட்டினாங்கல்லங்க அந்த குபேர மூலை ஒரே நேருன்னு இதுதாங்க. இதிலிருந்து நம்மளுக்கு வந்து நம்ம இதிலேருந்து பாதியில் போயிட்டோம் அந்த பக்கம். இதிலிருந்து நேரு தாங்க, அப்படியே ஒரே நூல் பிடிச்ச மாதிரி ஒரே நேராக போயிடுது. இந்த ரெண்டு ஏக்கரா புவியியல் காடு, இந்த ரெண்டு ஏக்கரா வந்து கரும்பு காடு. நம்ம கிணறு வந்து அடுத்த பங்கில் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துடலாங்க. இது வந்துங்க பத்தடி தடம் வந்து கிணத்துக்கு வந்து கிணறு கூட்டு கிணறுங்களா, அதனால் வந்து இதில் எல்லாருமே வந்து போக்குவரத்துக்கு பத்தடி தடம் விட்டுருக்குறாங்க. இந்த பத்தடி தடத்தில் தான் இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்குறோம். கிணறு வந்து அடுத்த பங்கை விட்டு தாண்டி அதுக்கு அடுத்த பக்கம் இருக்குது. நான் பார்க்க வந்த காட்டில் கிணறு கிடையாதுங்க. ஆனால் கூட்டு கிணறு அது பாத்தியம் உண்டு அடுத்த காட்டில் இருக்குது.
இதுதான் கிணத்து மேடு. இது கிணத்துக்கு மேட்டுக்கு உண்டான லைனு சர்வீஸு. இதில் பார்த்திங்கன்னாங்க இந்த கிணத்துக்கு ரெண்டு சர்வீஸ் உண்டுங்க. ஏழரை ஏழரை வந்து ரெண்டு சர்வீஸ் உண்டு. அதில் வந்து நாலு பேர்த்துக்கு நாலு பேர்த்துக்குங்க. கிணத்துல வந்து மொத்தம் எட்டு கூட்டு. அதில் நாலு பேர்த்துக்கு சேர்ந்து ஒரு ஏழரை ஹெச்பி சர்வீஸு, இன்னொரு நாலு பேர்த்துக்கு ஏழரை ஹெச்பி சர்வீஸ். சர்வீஸ் ரெண்டு சர்வீஸ், ஆளுக்கு ப நாலு பேர்த்துக்கு ஒவ்வொரு சர்வீஸ் அப்படி பிரிச்சிருக்கிறாங்க. கிணத்துல பாருங்க, தண்ணி வந்து கடலாட்டம் இருக்குது. கிணறு நல்லா பெரிய கிணறுங்க. சுற்றி வர நல்லா வெள்ளாமையெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குது. நல்ல ஒரு ஏரியா, நல்ல ஒரு தோட்டம், நல்ல ஒரு விவசாய ஏரியா. இப்போ நம்ம இந்த கூட்டு கிணறு பார்த்துட்டோம். உங்களுக்கு தனி போரும் சர்வீஸும் இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அதை இப்போ நான் உங்களுக்கு காட்டு. இந்த பத்தடி தடம் சொன்னாங்கல்லங்க, அந்த கிணத்துக்கு போகிறதுக்கு பொது தடம், அதில் தான் வந்து நாம் பார்க்க வந்த காட்டுக்கு பைப் லைனும் வந்து இந்த பத்தடி தடத்து வழியாக தான் வந்து பைப் லைனும் போகுதுங்க. அதே போக வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வந்து உங்களுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வரும்னு சொன்னாங்களா, நாற்பத்தி அஞ்சு மரம் இருக்குதுங்க. சின்னது பெருசு எல்லாம் சேர்ந்து நாற்பத்தி அஞ்சு தென்னை மரம் இருக்குது. அதுவும் பார்த்துக்குங்க. பாருங்கள், வெள்ளாமெல்லாம் வந்து சிறப்பான வெள்ளாமை, நல்ல ஒரு செம்மண் காடு. இந்த பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா காட்டுக்கு சொட்டு நீர் போட்டாலும் கூட அவங்க வாய்க்கால் மூலியமாக தான் தண்ணி கட்டுறாங்க. ஏன்னா இப்போ இந்த ட்ரை பிளேஸ்லேயே வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குதுங்க. அதான் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா சுற்றி வர வந்து ஆற்று தண்ணி பாயறதுனால நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குது. பாருங்க, இங்கேருந்து பாருங்கள், கோவில் பாருங்க, சும்மா அப்படியே தலை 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 தலைன்னு அப்படியே மிகப்பெரிய ஒரு வெள்ளாமைங்க. ஒரு செடி வந்து பாருங்க எவ்வளோ உயரமாக வந்துருக்குதுன்னு. அந்த அளவுக்கு வந்து சிறப்பான, அதாவது செம்மண்ணுக்கு எல்லா வெள்ளாமையுமே சிறப்பாக வருங்க. உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த மாதிரி அருமையாக அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல ஒரு தோட்டங்க நான் அழைக்கிறேன். தடம் வந்து முதல்ல உங்களுக்கு சொல்லிக்கிறேன், பதினஞ்சு அடி மண் தடம்னு. அது நல்லா பொது தடம். இது வந்துங்க கிணத்துலேருந்து இந்த காட்டுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய தண்ணிங்க. இது வந்து கிணத்து தண்ணிங்க. கிணத்து தண்ணி வந்து பாஞ்சிட்டு இருக்குது காட்டுக்கு. நான் உங்களுக்கு போர் தண்ணி வந்து குட்டை ஒன்று இருக்குதுங்க, அந்த குட்டைக்கு ஊற்றிக்கிட்டு இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த தனியாக ஒரு போரும் அதுக்கு ஏழரை ஹெச்பி சர்வீஸு சொன்னாங்களா, இதுதான் வந்துங்க அந்த ஏழரை ஹெச்பி சர்வீஸ் உண்டான பாயிண்ட்டு. அது அந்த காட்டுக்குள்ளே பாருங்க, அந்த லைன் இருக்குதா, அதுதான் சர்வீஸ் பாயிண்ட்டு, சில லைனு. போர் பார்த்திங்கன்னா இது பக்கத்துலேயே இருக்குது நம்மளுக்கு. போரையும் உங்களுக்கு காட்டிடுறேன்.
இதுதாங்க போர். இதுதாங்க போர். போரும் வந்து தனிப்பட்ட முறையில் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த தண்ணி கொட்டை சொன்னாங்க இல்லைங்க, அந்த தண்ணி கொட்டை இதுதான். இதில் வந்து கிணத்து தண்ணியும் வந்து கிணத்து குட்டையில் ஊற்றிக்கும். இப்போ கிணத்து தண்ணி வந்து அங்கே காட்டுக்கு பாஞ்சிட்டு இருக்கிறதுனால இதில் வரல. இப்போ போர் தண்ணி ஊற்றிட்டு இருக்குது பாருங்கள். நான் போய் பக்கத்தில் காட்டுறேன் உங்களுக்கு. இது கட்டுத்தரைங்க. வீடு கட்டுத்தரையெல்லாம் வந்து குபேர மூலையிலையும் வாயு மூலையிலையும் அமைஞ்சிருக்குது. தடம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு சிம்பிளான சிமெண்ட் சீட்டு போட்ட வீடு. குபேர மூலையில் வாஸ்துப்படி இருக்குது. இதுதான் வந்து நம்மளுக்கு போர்லேருந்து ஊற்றுற தண்ணிங்க. இது வந்து தண்ணி தொட்டி. இல்லை பாசம் பிடிச்சதுனால உங்களுக்கு தொட்டி மாதிரியே தெரியல. இதிலிருந்தும் வந்து பாஞ்சிக்குதுங்க. இப்படி தான் வந்து காடு அமைப்பு இருக்குது. உங்களுக்கு தடத்தையும் காட்டிடுறேன் கடைசியாக. இதெல்லாம் வீட்டு யூஸ்க்காக போட்டுக்கிற தண்ணி தொட்டி. வீடு வந்து அவங்க குடியிருப்பு. ஆட்டுக்கட்டு தரேன், மாட்டுக்கட்டு தரேன். இப்போ வந்துங்க இந்த தடம் வந்து இதுதாங்க. பதினஞ்சு அடி தடம் வந்து இந்த பக்கம் போனாலும் தார் ரோட்டுக்கு ஐநூறு அடி தூரம், இந்த பக்கம் போனாலும் தார் ரோட்டுக்கு ஐநூறு அடி தூரங்க. இப்படி தான் அமைஞ்சிருக்குது. ஒரு முந்நூறு அடியில் தார் ரோடு வந்துருங்க. ஐநூறு அடிங்கிறது ஒரு குத்து மதிப்பாக சொன்னேன். ஒரு முந்நூறு அடியிலே தார் ரோடு வந்துடும். இது ஏற்ற மாதிரி பார்க்குறதுலாம் வந்து ஒரு இது நல்ல ஒரு தோப்பு, தென்னந்தோப்பு. இதெல்லாம் வந்து பக்கத்து தோப்பு. சரிங்க. இப்போது இந்த காட்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாரு. நாம் குறைச்சி பேசிக்கலாங்க. அவங்க சொல்கிறது வந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு போரும் ஒரு சர்வீஸும் தனிப்பட்ட முறையில் கிணத்துல கூட்டு இருக்குது. தண்ணி வசதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தென்னை மரம் ஒரு நாற்பத்தஞ்சு மரம் இருக்குது. காடு வந்து கிழக்கு அமைஞ்சிருக்குது. செம்மண் பூமி, கிழசருவு காடு, இப்படி தான் அமைஞ்சிருக்குது. விலை வந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆமாம், நாம் வந்து நம்மளுக்கு பிடிச்ச ரேட்டு கேட்டுக்கலாம். அதில் வந்து குறைச்சி பண்ணலாங்க. சொல்கிறதான் காட்டுக்காரர் அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ நாம் நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க, நம்மளுக்கு நம்மளுக்கு உண்டான ரேட்டு கேட்டுக்கலாம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. மேற்கொண்டு நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.